மாநிலத்தவருக்கு தமிழகத்தில் வாக்களிக்கும் உரிமை உள்ளதா? சட்டம் என்ன சொல்கிறது? உண்மை என்ன? அறியலாமா? வாருங்கள், இது பற்றி பேசுவோம். வணக்கம் அன்பர்களே, என்றும் அன்புடன் உங்கள் அன்பன் விடியல் குகன் பேசுகிறேன். இன்று சமூக வலைத்தளங்களில் ஒரு கேள்வி அதிகமாக பேசப்படுகிறது. மக்கள் மனதில் ஒரு ஐயப்பாடு உருவாகியுள்ளது. வட மாநிலத்தவருக்கு தமிழகத்தில் வாக்களிக்கும் உரிமை கொடுக்கப்படுகிறதா? அவர்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுகிறதா? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது உணர்ச்சியோடு அல்ல, சட்டத்தோடு பேச வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஒரு தரப்பு உணர்வோடு மட்டுமல்லாமல் இருதரப்பு உணர்வுகளையும் சட்டத்தின் நிலைப்பாடுகளையும் கருத்தில் கொண்டு பேச வேண்டிய கட்டாயம் உள்ளது. முதலில் ஒரு அடிப்படை உண்மை தெரிந்து கொள்வோம். இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் சென்று வேலை செய்யவும், குடியிருக்கவும், தொடர்ந்து அங்கேயே வாழவும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அரசியலமைப்பு சட்டப்படி உரிமை உள்ளது. முன்பு வேறு இடத்தில் குடியிருந்த குடியிருந்தவர்களாக இருந்தாலும் இன்னொரு இடத்தில் வந்து தொடர்ச்சியாக குடியிருந்து அந்த இடத்தையே தமது நீடித்த வசிப்பிடமாக கொள்பவர்களுக்கு அந்த இடத்திலேயே வாக்களிக்கும் தகுதியும் உரிமையும் சட்டப்படி உருவாகிறது. வாக்குரிமையின் வாக்களிக்கும் உரிமை என்பது இந்திய குடியுரிமை, சட்டப்படி நிரந்தர குடியிருப்பு, இந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டது. மாநிலம், மொழி, இனம் என்ற அடிப்படையில் யாருக்கும் தானாக வாக்குரிமை கிடையாது. அப்படி என்றால் வட மாநிலத்தவர் தமிழகத்தில் வாக்களிக்க முடியுமா? முடியும். ஆனால் சட்டப்படி. ஒரே அளவுகோல் எல்லோருக்கும். தமிழர்கள் மும்பை, பெங்களூரு, புதுடெல்லி போன்ற பல நகரங்களுக்கு சென்று அங்கு நீண்ட காலம் குடியிருந்து வாழ்ந்து அந்தந்த மாநிலங்களில் வாக்குரிமை பெற்று வாக்கு செலுத்தி வருவதும் நாம் அனைவரும் அறிந்த உண்மைகளே. அதுபோலவே பிற மாநிலங்களைச் சேர்ந்த மக்களும் தமிழகத்திலேயே நீண்ட காலம் வந்து வாழ்ந்து சட்டப்படி வாக்குரிமை பெற்று வாக்கு செலுத்தி வருவதும் புதிய விடயம் அல்ல.
இடப்பெயர்வு யதார்த்தம். அண்மை காலங்களில் குறிப்பாக பீகார் உள்ளிட்ட சில வட மாநிலங்களில் இருந்து வேலை வாய்ப்பின் பொருட்டு தமிழகத்திற்கு வந்து தங்கி வேலை செய்து வருபவர்கள் லட்சக்கணக்கில் உள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களின் மொத்த எண்ணிக்கை குறித்து பல்வேறு கணிப்புகள் சொல்லப்படுகின்றன. சிலர் அது கோடி அளவிற்கு இருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இதற்கான அதிகாரப்பூர்வமான உறுதிப்படுத்தப்பட்ட தெளிவான தரவுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படவில்லை. இந்த பெரிய அளவிலான இடப்பெயர்வு காரணமாக வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழக வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் வாய்ப்பு குறித்து தமிழக மக்களிடையே பல்வேறு சந்தேகங்களும் கவலைகளும் எழுந்துள்ளதை மறுக்க முடியாது. யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழகத்தில் வந்து தங்கி வேலை செய்வது இன்றைய பொருளாதார மற்றும் சமூக சூழலில் தவிர்க்க முடியாததாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் சட்டப்படி வாக்குரிமை பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுவதையும் முழுமையாக தவிர்க்க இயலாது. இந்த யதார்த்த நிலையை கருத்தில் கொண்டுதான் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் திருத்த நடைமுறையில் பதிமூணாவது ஆவணத்தை இணைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே நாம் மிக தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அது பதிமூணாவது ஆவணம் மட்டும் இருப்பதால் ஒருவருக்கு தமிழகத்தில் வாக்குரிமை தானாகவே கிடைத்து விடாது. இது மிகவும் முக்கியம். அதாவது முன்பிருந்த மாநிலத்தில் பெயர் நீக்கப்பட வேண்டும், புதிய மாநிலத்தில் முழுமையான சரிபார்ப்பு நடைபெற வேண்டும். அதுவே வாக்குரிமை அல்ல. வாக்குரிமைக்கு கட்டாய முன் நிபந்தனைகள் உள்ளன. தமிழகத்தில் வாக்களிக்க உரிமை பெற ஒருவர் கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டியவை: ஒன்று, இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இந்திய குடியுரிமை குறித்து எந்த சட்டப்பூர்வ சந்தேகமும் இல்லாமல் இருக்க வேண்டும். இரண்டாவது, தமிழகத்தில் நிரந்தர குடியிருப்பு இருக்க வேண்டும். தற்காலிக வேலை, கட்டுமான வேலை, ஒப்பந்த வேலை, சில மாதங்கள் தங்கி இருப்பது இவை நிரந்தர குடியிருப்பாக கருதப்படாது. பொதுவாக குறைந்தது ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக அல்லது அதற்கு மேல் தொடர்ச்சியாக ஒரே முகவரியில் வசித்திருக்க வேண்டும். முகவரியை ஆவணங்களால் நிரூபிக்க வேண்டும்.
வீட்டு வாடகை ஒப்பந்தம், மின்சாரம், குடிநீர், வீட்டு வரி ரசீது, வேலைச்சான்று, ஆதார், அதாவது தமிழக முகவரியுடன் கூடிய ஆதார், உள்ளூர் நிர்வாக சரிபார்ப்பு போன்றவை அவசியம். ஒரே நபர் இரண்டு மாநிலங்களில் வாக்காளராக பதிவு செய்யப்படுவது சட்டப்படி அனுமதிக்கப்படாத ஒன்று. வாக்குச்சாவடி முகவர்கள் அல்லது தேர்தல் அலுவலர் நேரில் வந்து அவர்களுடைய வீடு இருக்கிறதா, உண்மையிலேயே அங்கு வசிக்கிறார்களா என்று சரிபார்க்க வேண்டும். இந்த நிலைமைகள் பூர்த்தியாகாமல் யாருக்கும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க முடியாது. ஆபத்து எங்கே இருக்கிறது? சரியான சரிபார்ப்பு இல்லாமல் அரசியல் அழுத்தத்தால் அல்லது அலட்சியத்தால் தற்காலிக குடியேறிகளின் பெயர்கள் சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்டால் அங்கு ஆபத்து இருக்கிறது. அது ஜனநாயக ஜனநாயகத்தை பாதிக்கும் குற்றமாகும். நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் சரியாக உள்ளதா என்பதை பார்க்கவும். அறிமுகம் இல்லாத பெயர்கள் இருந்தால் ஆட்சேபனை தெரிவிக்கவும். படிவம் ஏழு மற்றும் படிவம் எட்டின் மூலம் திருத்தம் கோரவும், வாக்குச்சாவடி முகவர் அல்லது தேர்தல் அலுவலரிடம் புகார் அளிக்கவும், தேவைப்பட்டால் தேர்தல் ஆணையத்தில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கவும் வேண்டும். இறுதியாக நான் சொல்ல விரும்புவது, இது வட தென் பிரச்சனை அல்ல, இது வெறுப்பு அரசியல் அல்ல, இது சட்டம், ஜனநாயகம், வாக்குரிமை பற்றிய விழிப்புணர்வு. வாக்கு ஒரு உரிமை, ஆனால் அது சட்டப்படி வெளிப்படையாக நேர்மையாக வழங்கப்பட வேண்டும். உங்கள் கருத்தை பகிருங்கள். இந்த வீடியோவை பகிர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். நமது புதுவிடியல் படைப்பக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு அளியுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் அன்பன் விடியல் குகன்.